லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம். தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவுக்கும் அவருடைய சீஷர்களுக்கும் சிறப்பாக விருந்தளித்து அவர்களை கனப்படுத்த விரும்பினாள் மார்த்தாள். அதற்காக அதிக பாரத்தோடு செயல்பட்டாள். ஆனால் இயேசுவின் விருப்பமோ வேறாக இருந்தது. ஆம், அவர் தம்முடைய இருதயத்தில் உள்ளவற்றை பகிர்ந்து கொள்வதற்கு விரும்பினார். ஆனால் மார்த்தாளோ அவர்களுக்கு சமைப்பதில் கவனம் செலுத்திக் கொண்டிருந்தாள். அதே சமயம் மரியாள் இயேசுவின் வார்த்தைகளை அமைதியாகவும் ஆர்வத்தோடும் கேட்டுக்கொண்டிருந்தாள். மார்த்தாளுக்கோ மரியாளின் இந்த நடவடிக்கை பிடிக்கவில்லை. காரணம், மரியாள் தனக்கு உதவியாக இருக்கவில்லை என்று. ஆனால் இயேசு மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். தேவ பிள்ளைகளே, இந்த மார்த்தாளைப் போல சபை காரியங்களில் ஈடுபட அநேகர் இருப்பார்கள். ஆனால் தேவ வார்த்தையை தியானிக்க அவர்கள் போதிய கவனம் செலுத்துவதில்லை. இதில் தேவனும் பிரியப்படுவதில்லை. மார்த்தாளைப் போல செயல்பட அதிக ஆர்வமும் ஆரவாரமும் இருக்கும். ஆனால் மரியாளைப் போல செயல்படுவதுதான் நிலைத்திருக்கும். மார்த்தாளைப் போல செயல்படுவதும் அவசியம்தான். ஆனால் மரியாளைப் போல இயேசுவின் அன்பையும் உறவையும் தேடி அவரோடு நெருங்கி ஐக்கியப்படவில்லை என்றால் மற்ற செயல்கள் அனைத்தும் மணலின் மேல் கட்டப்பட்ட வீட்டைப் போல ஆகிவிடும். அதனால் நாம் தேவனுடைய வசனத்தை கேட்பதற்கு அதிக கவனத்தை செலுத்துகின்றவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.